முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது வனபருவம் பகுதி நூற்றி ஐம்பத்தி ஒன்று. தலைப்பு சௌகாந்திகத்தை கண்ட Bheeman. Bhima saw the Saugandhika lotus. Vanaparva section hundred and fifty one. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பருவ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: பல தோப்புகளையும் ஆறுகளையும் கடந்து சென்ற பீமன் சௌகாந்திக தாமரையை அடைவது. இப்பொழுது வனப்பருவம் பகுதி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, சௌகாந்திகத்தை கண்ட பீமன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், அந்த வானரங்களில் முதன்மையானவன் அந்த ஹனுமான் சென்றதும் மனிதர்களில் பலசாலியான பீமன் அந்த பெரும் கந்தமாதன மலையின் வழியில் சென்றான். அப்போது அவன் மனதில் ஹனுமானின் உடல் பிரகாசம் பூமியில் ஒப்பற்றது என்றும் தசரதன் மகனின் அந்த ராமனின் பெருமைகளையும் உயர்ந்த மதிப்பையும் நினைத்து கொண்டான். அந்த வகை தாமரைகள் நிறைந்த பகுதியை தேடி முன்னேறிய பீமன் அழகான கானகங்களையும் தோப்புகளையும் ஆறுகளையும் பூத்து குலுங்கும் மரங்கள் அடர்ந்த தடாகங்களையும் பல வண்ணங்களில் பூக்களை கொண்டிருக்கும் காடுகளையும் கண்டான். ஓ பாரதா ஜனமேஜயா, மழை பொழியும் மேகங்களைப் போல உடலெல்லாம் புழுதி பூசிய மத யானை கூட்டங்களை அவன் அந்த பீமன் கண்டான். அந்த அருள் நிறைந்தவன் அந்த பீமன் மிக விரைவாகச் செல்லும் போது கானகத்தின் பக்கங்களில் வாயில் புற்களுடனும் அருகில் தங்கள் துணையுடனும் மான்கள் நின்று கொண்டிருப்பதை கண்டான். பராக்கிரமத்தால் அச்சமற்ற பீமசேனன் தென்றலால் அசைந்த நறுமணமிக்க மலர்களும் தாமிர வண்ண கிளைகளும் கொண்ட மரங்கள் வரவேற்றது போல எருமைகளும் கரடிகளும் சிறுத்தைகளும் நிறைந்த மலைப்பகுதிக்குள் நுழைந்தான். வழியில் மயங்கி திரியும் கருவண்டுகளால் மொய்க்கப்பட்ட பல தாமரை தடாகங்களை கடந்து சென்றான். அழகிய உயிரினங்களையும் காடுகளையும் தாண்டியிருக்கும் தாமரை மொட்டுகள் அவனை, அந்த பீமனை, கரங்கள் கூப்பி வரவேற்பது போல இருந்தது. திரௌபதியின் வார்த்தைகளை வழியுணவாகக் கொண்டு பீமன் விரைவாக சென்று பூத்து குலுங்கும் மலைச்சரிவுகளிலேயே தனது மனத்தையும் பார்வையையும் நிலைக்க வைத்தான். கதிரவன் உச்சியை கடந்த போது மான்கள் பரவிய அந்த காட்டில் பொன்மயமான தாமரைகள் நிறைந்த ஒரு பெரும் நதியை கண்டான். அன்னங்களாலும் நீர்க்காக்கைகளாலும் சக்கரவாக பறவைகளாலும் நிறைந்த அந்த நதி அழகான புதிய தாமரைகளால் ஆன மாலை, அதாவது ஆரம், அந்த மலை மீது போடப்பட்டது போல இருந்தது. அந்த பெரும் பலம் வாய்ந்தவன் அந்த பீமன் அந்த நதியில் மகிழ்ச்சியை அளிக்கும் உதய சூரியனை போன்ற பிரகாசம் கொண்ட சௌகாந்திக தாமரைகளின் பெரும் கூட்டத்தை கண்டான். அதை கண்ட பாண்டுவின் மகன் பீமன் விரும்பியதை அடைந்தவனாக உணர்ந்து கானக வாசத்தால் துன்பத்தில் இருக்கும் தனது அன்புக்குரியவளின் மனைவியான திரௌபதியின் முன்பாக மானசீகமாக நின்றான்.
இத்துடன் வனபருவம் பகுதி நூற்றி ஐம்பத்தி ஒன்று சௌகாந்திகத்தைக் கண்ட பீமன் இப்பதிவு நிறைவுற்றது.